அந்த மாதிரி வந்து நடிகர்னா பேசினா விட்டுடலாமா? நம்ம நடிகர் என்ன வேணாலும் பேசலாம், இந்து மதத்தை பற்றி கேவலப்படுத்தி பேசலாம், அவங்க விளம்பரத்துக்காக கூட பேசலாம். அதுக்காக இந்து மதம் என்ன அவங்களுக்கு ஒன்றும் கிள்ளிக்கிற கிடையாது. வணக்கம். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இருபத்தி நான்கு நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பதக்கம் வழங்கும் விழா, அதாவது அவார்டு வழங்கும் நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. அந்த அவார்டு வழங்கும் நிகழ்ச்சியில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பேச்சாளராக கலந்து கொண்டு அவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பெருமைகளை பேசலாம், தவறல்ல. அதை விட்டுவிட்டு அங்கே சென்று நாத்திகம் பேசும் என்னும் விதத்தில் குறிப்பிட்டு கடவுள் வந்து இல்லைன்னு சொன்னால் அது ஒட்டுமொத்தமாக எல்லா எல்லா கடவுளையும் வந்து பேசல அவருடைய தப்பு, அது பொது கருத்து நம்ம சொல்லலாம். குறிப்பிட்டு இந்து மதத்தை மட்டுமே அவர் எங்கே இருந்தாலும் அது வந்து அது பதிவு பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அங்கே இருக்க பத்து பப்ளிக் வந்து அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டர்கள் வந்து அவர் கேள்வி கேட்குறாங்க, கடவுள் நம்பிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நல்ல கேள்வி கேட்டீங்க தம்பி. அதாவது ஒரு சாமி சிலை முன்ன வந்து ஒரு உண்டியல் வைக்கிறீங்க பாருங்க, அது வந்து ஆத்திகம். அந்த உண்டியலுக்கு வந்து பூட்டு போடுறாங்க பாருங்க, அது நாத்திகம். அது மட்டும் இல்லாமல் பெரியார் வந்து போகிற வழியில் வந்து கேட்குறாருங்களா, அந்த ரிப்பேர் கார் ரிப்பேர் ஆயிடுச்சுங்களா, அந்த ரிப்பேர் ஆனதுல ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ஐயா நீங்கள் வந்து சமூக நீதிக்காக பெண்களுடைய விடுதலைக்காகலாம் போராடுறீங்க, ஆனால் கடவுளை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப வெறுப்புணர்ச்சியோட பேசுறீங்களேன்னு சொல்லிட்டு. அப்படியாங்க தம்பி, நீங்கள் வாங்க என் கூட. அங்கே இருக்க ஒரு பூசாரிகிட்ட போயிட்டு உள்ளே இருக்க சிலை வந்து வெண்கலமா பித்தளையான்னு கேட்குறாரு. அந்த சா சாமியார் சொல்கிறாராம், இல்லை இல்லை அது கருங்கல்லுன்னு சொல்கிறாருங்களாம். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாரு நடிகர் சத்யராஜ் கேட்டிங்கன்னா, இந்த கடவுள் வந்து அப்படி ஒரு பிம்பம், அது வந்து ம மனிதர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம். அந்த பிம்பம் மனிதராக இருந்தால் நம்ம எதிர்த்து போராடலாம், கேள்வி கேட்கலாம். அது ஒரு பிம்பமாக இருக்கு, அது வந்து முற்றிலுமா அது பொய். அந்த ஜாதியை ஒழிக்கணும்னு சொன்னால் அந்த கடவுளையே நம்ம ஒழிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இந்து மதத்தை மட்டுமே கேவலப்படுத்தும் வகையில் கடவுளே இல்லை என்று ஒட்டுமொத்த கடவுளை வணங்கக்கூடிய எங்களுடைய நம்பிக்கையை எங்களுடைய நம்பிக்கையை உடைக்கும் வகையில், எங்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் பேசியிருக்கார். அது மட்டுமல்ல, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை விடுதலை, அதாவது எல்டிடி தான் வந்து கொன்னாங்கன்றது அது உலகறிஞ்ச விஷயம். அந்த எல்டிடி கொன்னுடைய விடுதலை புலியுடைய தலைவர் பிரபாகரனுடைய உருவப்படத்தை அவர் தாங்க திறந்திருக்கிறார். அதுவும் சட்டப்படி தவறு. இந்தியா முழுவதும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவருடைய புகைப்படம் திறந்து வைப்பது சட்டத்தின்படி தவறு. ஆகையால் சென்னை ஆணையாளர் அலுவலகத்திலே பாரத் இந்து முன்னணி சார்பில் இன்று புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். டி ஒன் காவல் நிலையத்திலும் புகார் கொடுக்கப்படுகிறது. நம்பி புகார் எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். சென்னை தமிழக காவல்துறை வந்து இந்துத்துவா இயக்கங்கள், பிஜேபி போன்ற கட்சியை சார்ந்தவர்கள்லாம் எங்கே பொதுக்கூட்டம் பேசினாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒன்று பேசினா பேசுகிறதுல பேசுன பொதுக்கூட்டத்தில் பேசுகிற ஒன்பது பேர் மேலேயும் வழக்கு போடுறாங்க. என்ன காரணம்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. இப்போ முருகர் பத்திர மாநாட்டில் கூட சாமியார் மேலாம் கூட வழக்கு போட்டாங்க. அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்து மதத்திற்கு இந்து மத தலைவர்கள், இந்து இயக்க உணர்வாளர்கள் அவங்க பேசினா உடனே வழக்கு போடக்கூடிய தமிழக காவல்துறை ஏன் நடிகர் சத்யராஜ் பிரபாகரனுடைய புகைப்படம் திறந்து வைக்கிறார்? இங்கே தடை செய்யப்பட்ட இயக்கம், அது தவறு என்பது காவல்துறைக்கு தெரியாதா? அதே போன்று இந்து கடவுளே இல்லை என்று அது ஒரு பிம்பம் என்று பேசியிருக்கிறார். அந்த நடிகர் சத்யராஜ் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? நாங்கள் புகார் கொடுத்தா நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போது காவல்துறை வந்து நீங்கள் சுயம்பா செயல்பட்டு ஏன் அந்த மாதிரி வந்து நடிகர்னா பேசினா விட்டுடலாமா? நம்ம நடிகர் என்ன வேணாலும் பேசலாம், இந்து மதத்தை பற்றி கேவலப்படுத்தி பேசலாம், அவங்க விளம்பரத்துக்காக கூட பேசலாம். அதுக்காக இந்து மதம் என்ன அவங்களுக்கு ஒன்றும் கிள்ளிக்கிற கிடையாது. ஆகையால நடிகர் சத்யராஜ் மீது வந்து நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் சத்யராஜ் வீட்டு முன்பு பாரத் இந்து முன்னணி சார்பில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம்.